நான் உங்கள் சிவடியன் பேசுகிறேன். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் மண்டுக்கோட்டை கிராமம் அருகில் Sri rudhra maha Shiva sakthi pidam அமைந்துள்ளது. இந்த பீடத்தோட தனி சிறப்பு என்னென்னா, இங்கே மும்மூர்த்திகளும் முப்பெருந்தேவியர்களும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா சரஸ்வதியோடும் மகேஸ்வரன் பச்சை நாயகியோடும் பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோடும் ஒரே நேர்கோட்டில் இங்கே காட்சி தராங்க. இந்த மும்மூர்த்தியை சுற்றி பரிவார தேவதைகள் இருக்குது. முதல்ல பார்க்க போகிற பரிவார தேவதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காயத்ரி தேவியை பார்க்கலாம். வேதங்களுக்கு அதிபதியான ஸ்ரீ காயத்ரி தேவி பஞ்ச முகங்களோட பத்து கரங்களோட காட்சி புரியுறாங்க. இரண்டாவது பரிவார தேவதையாக இங்கே பிரத்யங்கிரா காட்சி தராங்க. மாதம் மாதந்தோறும் அமாவாசை நாள் அன்னைக்கு இங்கே மிளகா ஹோமம் பிரத்யங்கிராவுக்கு மிக விமர்சையாக செய்கிறாங்களாம். அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுறப்ப பில்லி சூனி ஏவல் எல்லாமே போகணும் ஒரு ஐதீகம் இங்கே உள்ளது. மூணாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ வராகி அம்மன். வராகி அம்மன் பற்றி இப்போ எல்லாருக்கும் தெரியும். எதிரிகள் இருக்க மாட்டாங்க வராகி அம்மனை கும்பிட. நான்காவது பரிவார தேவதையாக போர்கொண்ட கங்கை அம்மன். இந்த அம்மன் வந்து ஆத்தகர ஓரத்தில் கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மன் தான் ஃபஸ்ட்டு இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த கோவில் திருப்பணியே ஆரம்பித்தாங்களாம். அஞ்சாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ நாக கருமாரி பச்சையம்மன். இந்த கோவிலை நிறுவன அடியரோட கனவுல இந்த அம்மன் வந்து காட்சி தந்தாங்க. இந்த கோவில் எப்படி கட்டுறோம், எந்த முறையில் செய்கிறோம் எல்லாம் இந்த அம்மன் தான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ நாக கருமாரி பச்சையம்மன். ஆறாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ மகாலட்சுமி, செல்வங்களுக்கு அதிபதியாக ஸ்ரீ மகாலட்சுமி காட்சி புரியுறாங்க. சுருங்க சொன்ன போனால் இந்த கோவில் வந்து வெட்ட வெளியில் பஞ்ச பூதங்கள் சூழ கோவில் இருக்குது. ஏழாவது பரிவார தேவனாக ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் காட்சி புரிகிறார். இந்த ஆஞ்சநேயருக்கு தனி சிறப்பு என்னன்னா மேற்கு முகமாக இங்கே காட்சி தரார்.
எட்டாவது பரிவார தேவனாக தட்சிணாமூர்த்தி, தென்முகம் கடவுளா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. இவரை குருன்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி காட்சி புரிகிறார். ஒன்பதாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ சிவதுர்க்கை காட்சி தராங்க. எல்லா கோவிலையும் விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. ஆனால் இந்த திரு ஆலயத்தில் சிவதுர்க்கை காட்சி தராங்க. பத்தாவது பரிவார தேவனாக ஸ்ரீ மங்களகர சனீஸ்வரர், மங்களத்தை தரக்கூடிய சனீஸ்வரர் இங்கு காட்சி புரிகிறாரு மேற்கு முகமாக. அடுத்து பார்க்க போகிற பரிவார தேவர் வந்து குட்டி சத்தான். இந்த கோவில் திருப்பணி நடக்கிறப்ப கடைக்கால் பூஜை செய்கிறப்ப இந்த சுயம்புவான கல் கிடைச்சது. அவங்க கனவுல வந்து இது குட்டி சாத்தான்னு சொன்னாங்களாமா. இந்த குட்டி சாத்தானுக்கு கூடிய விரைவில் இங்கே கோவில் கட்ட போகிறாங்கன்னு சொன்னாங்க கோவில் நிர்வாகம். அடுத்து பார்க்க போகிற பரிவார தேவர் சேஷ்ட பாலகன் சொல்லக்கூடிய கால பைரவர், காலத்தையே நிர்ணயிக்கக்கூடிய ஸ்ரீ கால பைரவரை பார்க்கலாம். அடுத்து ஸ்ரீ நவகிரக தேவர், நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய நவகிரக தேவர்கள் இதை பார்க்கலாம். சுருங்க சொன்ன போனால் இந்த திரு ஆலயத்தில் நாம் ஒரு ஆலயத்துக்கு வந்தாலே அனைத்து தேவதைகளும் நம்ம இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு கோவிலுக்கும் நம்ம தனித்தனியாக போகணும்னு அவசியமே இல்லை. இங்கே ஒரே ஆலயத்தில் நம்ம சொன்ன போனால் மொத்த அவதாரத்துக்கு உரிய மெயின் தெய்வங்கள்னு நம்ம பார்த்தா பிரம்மா, சரஸ்வதி, பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, மகேஸ்வரன், பார்வதி, இவங்களை தான் மெயின் தேவதையாக சொல்லுவாங்க. இவங்க அடிப்படையாக தான் மற்ற தேவதைகள் வந்து உருவானது. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீ முருகர், பாலமுருகர் காட்சி புரிகிறாரு. அடுத்து ஸ்ரீ மங்களகர சனி மங்களகர மங்கள கணபதி காட்சி புரிகிறார். அப்படியே உள்ளே போனோங்கன்னா ஸ்ரீ அகத்தீஸ்வரம் செல்வ விநாயகரும் காட்சி புரிகிறார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாநந்தி, மகாநந்தி சிம்ம வாகனமும் ஒட்டுக்கா ஜோடியாக இருக்காங்க இங்கே.
மற்ற திரு ஆலயத்தில் தனித்தனியாக இருப்பாங்க. பட் இங்கே சமேதராக இருக்கிறனால ஒரே நேர்முகமாக காட்சி தராங்க. மூலவராக ஸ்ரீ மகேஸ்வரனும் பச்சை நாயகியும் இங்கே மூலவராக இருக்காங்க. அழித்தல் தொழில் செய்யும் மகேஸ்வரனும் வீரத்துக்கு அதிபதி ஸ்ரீ ப பச்சை நாயகியும் காட்சி தராங்க. படைத்தல் செ தொழிலை செய்யும் ஸ்ரீ பிரம்மாவும் கல்விக்கு அதிபதியான ஸ்ரீ கலைவாணியும் அழகாக காட்சி தராங்க. இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு என்னன்னா, கோவில் எப்போ த நட திறந்திருக்கும் நட மூடி இருக்கும்னு ஒரு சந்தேகத்தில் நம்ம போக வேணாம். நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வந்தாலும் இந்த கோவில் திறந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா வெட்ட வெளியில தான் இருக்குது இந்த கோவில் திரு ஆலயம். எந்த நேரமும் நம்ம மன கஷ்டங்களை வந்து கோரி இந்த கோவில் திரு ஆலயத்தில் அழகாக இயற்கை சூழ சொன்ன போனால் இந்த கோவில் வந்து சுற்றிரும் பாருங்க, அழகாக இயற்கையாக ஒரு வயலுக்குள்ளே இந்த கோவில் அமைச்சிருக்காங்க. ஒரு வயலுக்குள்ளே இருக்குது இந்த திரு ஆலயம். வந்து இங்கே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது. கூட்டங்கள் இல்லை. மூர்த்தி சிறிது இருந்தாலும் கீர்த்தி பெரியது. அந்த தத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே மூர்த்தி சிறியது தான், கோவில் சின்னது தான், ஆனால் இங்கே கீர்த்தி ரொம்ப பெருசாக இருக்குது. அது நீங்கள் இங்கே வந்து பார்த்தா உணர்வீங்க. நன்றி. மீண்டும் ஒரு திரு ஆலய தரிசனத்தில் நாம் தொடர்வோம்.